செல்ல குழந்தையே, செவ்வாய்க்கிழமையின் அதிகாலையில் ராகியானவள் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். கண்ணில் படுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தங்கமே, நீ விரும்பிய ஒன்று இன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. உன் தாயானவள் நான் தரும்போது அதை பெறாமல் சென்று விடுவாயானால் அம்மா ஒருபோதும் பொறுப்பேற்க முடியாது என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கான அதிமுக்கியமான சில விஷயங்களை சொல்கின்றேன். அதை சரியாக பயன்படுத்தி பின்பற்றி வருவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் பணவரவு அதிகரிக்கும். பணவரவினை அதிகாலையிலே இந்த தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த பண பிரச்சனை ஒன்றுதான். இந்த பண பிரச்சனை உன் வாழ்க்கையில் தீர்ந்து விட்டது என்றாலே சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளும் உன்னை தேடி வரும். ஆனால் அதற்கெல்லாம் மயங்காமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எந்த ஒரு உண்மையான உறவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பொய்யான உறவுகளை வாழ்க்கையில் சேர்க்காமல் நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும். நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்கின்றாயா என்று சற்று சிந்தித்து பார். எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் என் பிள்ளை உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீ இந்த வராகியினுடைய குழந்தை அல்லவா? நீ தாயாக உன்னை சரியாக வழிநடத்த வேண்டும் அல்லவா? எது கெட்டது எது நல்லது என்று எடுத்து சொல்ல வேண்டிய கடமை ஒரு தாயாக எனக்கு இருக்கின்றது. அதைத்தான் அம்மா செய்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறக்காமல் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் ஒரு சில விஷயங்களாவது கடைபிடித்து அன்றாட நீ செய்கின்ற செயலை சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பணவரவு என்பது அதிகரிக்கின்றதோ இல்லையோ, உன்னிடம் இருக்கின்ற பணம் உன் கைகளில் தான் தங்கி இருக்கும். உன்னை விட்டு அது வேறெங்கும் செல்லாமல் இருக்கும் என்பதையும் என் குழந்தை அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக கவனித்துக்கொள். உன்னுடைய நிதானம் அவசியம் நிச்சயமாக இருக்க வேண்டும். எப்போதும் வெறுதலையில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. ஏதாவது ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து சாப்பிட வேண்டும். அதாவது ஒரு சாப்பிடுகின்ற அந்த சாப்பாட்டிற்கு மரியாதை பாதை கொடுக்க வேண்டும். வடக்கு பார்த்து அமர்ந்து சாப்பிடுவதற்கூடாது.
ஏன் மாலை 5 மணிக்கு மேல் தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நெல்லிக்காய், அத்திக்கீரை மாலை 5 மணிக்கு மேல் சாப்பிடக்கூடாது. மாலை 5 மணிக்கு மேல் நகை முடி இவையெல்லாம் வெட்டக்கூடாது. வியாழன், வெள்ளி, சனி எல்லாம் முடி வெட்டினாலோ நகம் வெட்டினாலோ கூடாது. திங்கள் கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் தண்ணீர் முதற்கொண்டு எதுவும் என் பிள்ளை நீ சாப்பிடக்கூடாது. இப்படி சாப்பிடும்போது பணம் உன்னுடைய இல்லத்திற்குள் தங்காது. என் பிள்ளையே, சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சுத்தமான நல்லெண்ணெய் ஆண்கள் இடது காலிலும் பெண்கள் வலது காலிலும் தடவினால் பணவரவு அதிகமாக இருக்கும். வியாபாரம் தொழில் செய்கின்ற எந்த இடத்தில் 5 முக ருத்ராட்சம் வைத்து பூஜை செய்தால் வியாபாரம் தொழில் அமோஷமாக நடக்கும். வீட்டில் மல்லி செடி, வில்வம், துளசி வளர்க்க பெரும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். தினம் தினம் மல்லிகை பூவை பணம் வைக்கின்ற இடத்தில் வைத்தால் பணம் நிச்சயமாக சேரும். வீட்டின் வாசற்படியில் நற்பவி என்று எழுதி வைத்தால் நன்மைகள் நடக்கும். மயிர் தொகையை வீட்டில் வைக்க பல நன்மைகள் நிச்சயமாக உண்டாகும். வீட்டில் பப்பாளி மரம், கருவேப்பிலை மரம் வளர்க்கக்கூடாது. பப்பாளி மரம் பெண்ணையும் கருவேப்பிலை மரம் ஆண்களையும் பாதிக்க செய்யும் என்பதையும் நீ மறந்து விடாதே. முட்கள் உள்ள செடியை வீட்டில் வளர்த்தால் பணம் தங்காது. என் பிள்ளை, நீ நினைக்கலாம், இது என்ன வேடிக்கையாக இருக்கின்றது, அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது என்று நீ சொன்னால் நான் எதை தான் செய்வது என்று என் பிள்ளை நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, சில விஷயங்கள் பின்பற்றும் போது பணவரவு அங்கே அதிகரிக்கும். இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் நான் உன்னை அப்புறப்படுத்த சொல்லவில்லை. என் பிள்ளையே, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேலும் கீழுமாகத்தான் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ளலாம். கஷ்டங்களும் நஷ்டங்களும் மாறி மாறி வருகிறது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இது போன்ற விஷயங்களை சரியாக பின்பற்றவில்லை என்றால் அவை வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையை நடக்கின்ற சில விஷயங்களினால் உன் மனது வேதனைப்படும் போதெல்லாம் என் பிள்ளை நீ அதையெல்லாம் சரியாக செய்து உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும். நாம் மீண்டும் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். என் பிள்ளை நினைப்பது உண்மை என்றால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள். பரம்பரை சொத்து மட்டுமல்ல என் பிள்ளையே, சில சமயங்களில் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை நற்பெயரையும் நீ காப்பாற்ற வேண்டும். அதுவும் உன்னுடைய பரம்பரை சொத்துதான் என்பதை மறந்து விடாதே. நற்பெயர் கொண்ட குடும்பத்தில் இருக்கின்ற என் பிள்ளை, அதை நீ எப்போதும் காப்பாற்ற வேண்டும். எங்கு சென்றாலும் இவர்கள் இங்கே குடும்பத்தில் உள்ளவர்கள் என்று சொல்லி உன்னை பாராட்ட வேண்டும். அந்த அளவிற்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, திருநீறு எப்போதும் நீ அணிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? இது அணிந்து கொள்ளும் போது உன்னுடைய உடலில் இருக்கின்ற நாற்றங்கள் நீங்கும். ஞாபக சக்தி உனக்கு அதிகமாக வரும். உன்னுடைய புத்தி கூர்மையாகும். நோய் கிருமிகள் எல்லாம் உடலில் இருந்தால் அது சாகும். சுத்தமான உடலாகும். வியாதிகள் அணியும். பில்லி சூனியம் எதுவும் உன்னை அண்டாது. உன்னுடைய முகம் மிகவும் அழகாக மாறும். நல்ல ஞானம் கிடைக்கும். அதனால் இன்று இந்த மங்கள செவ்வாயில் முருகனுக்கு உகந்த இந்த நாளில் என் பிள்ளை திருநீறு அணிய நீ மறக்காதே. குழந்தையே தீட்டு நேரம் தாயே என்று என் பெண் குழந்தை சொன்னால், ஆனால் என் பிள்ளையை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். திருநீர் என்பது சாம்பலிலிருந்து வருவது. ஏற்கனவே எரிந்து போன ஒரு பொருளில் வரக்கூடியது. அதை நீ பூஜை அறையில் இருந்துதான் எடுத்து வைக்க வேண்டாம். மற்றபடி தனியாக வைத்திருந்து அதை நீ எல்லா நாட்களிலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் நீ கற்றுக்கொள்கின்ற பல விஷயங்கள் இன்னும் உனக்கு நல்ல விதமாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. பல நேரங்களில் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன்னை ஓட செய்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் பிரம்ம முகத்து தீபம் ஏற்றி வழிபட்டு நிச்சயமாக மனதிற்கு மிகப்பெரிய நிறைவு கிடைக்கும். செய்ய தொடங்க வேண்டிய நாள் எல்லாவற்றிலும் சிந்திக்காதே. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் தாராளமாக ஆரம்பிக்கலாம். எனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வியை நீ உனக்குள் கேட்பதை விட நாம் எல்லோருக்குமாக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உன் வேலையை கவனித்து கொண்டு சென்று கொண்டே இரு. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தேங்கி விடாதே. என் பிள்ளையை நீ தேங்கி விட்டாயானால் அவர்கள் அந்த கடமையை செய்து முடித்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு முடித்து வைக்க வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எளிதாக முடித்து வைத்து விடுவார்கள். அதனால் என் பிள்ளை என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதில் உனக்கான நல்ல விஷயங்களை சரியாக செய்து யாருடைய வார்த்தைகளுக்கும் இனி செவி கொடுக்காமல் நீ செய்வது நல்லதாக இருக்கும். யாருக்கும் பேச்சுக்கும் நீ எந்த பதில் அளிக்காமல் சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான அனைத்து வெற்றிகளும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அவ்வளவுதான். அடுத்தவர்களை நீ ஒப்பிட்டு பார்த்தாலும் அதுதான் வெளிப்புறப்பட்டும் அந்த திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கும் நீ செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்ய வேண்டும். இந்த தாயானவள் சொல்கின்ற இந்த விஷயங்களை நிச்சயமாக மிக பெரிய பலன்களை கொடுக்கும். நான் சொல்வதை சரியாக செய்து உனக்கான வெற்றி நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உனக்கு மன நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல சூழ்நிலைகளை எதிர்நோக்கப் போகின்றாய். மன சந்தோஷங்களை நீ எதிர்நோக்கப் போகின்றாய். என் பிள்ளைக்கு எல்லாம் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.